அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளும் சீமானும் இணைவாங்களா அல்லது அவங்களுக்குள்ள பிரச்சனை இப்படி தான் நீடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பல பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் பெரும்பாலான மக்கள் காளியம்மாளை தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு மீனவ பெண் அப்படின்ற காரணத்தினாலையும் ரொம்பவே அடித்தட்டிலிருந்து இப்போ வளர்ந்துருக்காங்க அப்படின்ற காரணத்தினாலையும் அவங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரியாதையை தமிழ்நாட்டு மக்கள் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளாகவே கட்சின்னு இல்லாமல் அவங்களுக்கு என்று ஒரு தனி கூட்டத்தை காளியம்மாள் சேர்க்குறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் இவ்வளோ பிரச்சனைகள் தற்போது உருவாகியிருக்கு. ஆரம்ப காலத்தில் நம்ம அனைவருமே சீமான் என்ன காளியம்மாளுக்கு மரியாதை தராம பேசுகிறாரு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் போக போக தான் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் கட்சிக்குள்ளேயே இரண்டு பிளவாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே தெரிஞ்சிருந்துச்சு. இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளே கட்சியை வளர்க்குறதுல குறியாக இருங்க, உங்களுடைய கஜானால காசு சேர்க்கறதுக்கு மட்டும் குறியாக இருக்காதீங்க அப்படின்னு காளியம்மாள் மேலே ஒரு பெரிய விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விமர்சனத்தினால தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இனிமேலும் நம்ம கட்சியில இருந்தால் வேலைக்காகாது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்க போகிறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேலும் கட்சியில் இருக்கணுமா வேணாமா அப்படின்றத காளியம்மாள் மட்டும்தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பல செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இப்படி இருக்க எப்படியா இருந்தாலும் இருவருமே அண்ணன் தங்கை தானே, நிச்சயமாக இணைந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருந்ததும், அதற்கு பிறகு சீமானுடைய வீட்டிற்கு கூட வராமல் இருக்கிறதும், எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலுமே கலந்துக்காமல் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் உண்மையிலேயே கட்சியிலிருந்து விலகிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் தான் போயிட்டு இருக்கு. இந்த சந்தேகங்கள் எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தற்போது ஒரு நேர்காணலை பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காளியம்மாள் இந்த ஒரு வீடியோவில் எல்லா விஷயங்களுமே போட்டு உடைக்க போறாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. காளியம்மாளுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அதை முழு மனதாக ஏற்பாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எந்த கட்சி தன்னை வளர்த்து விட்டுச்சோ அவங்களுக்கு எதிராகவே காளியம்மாள் மாறிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பல பேருக்கு இருந்துட்டு இருக்கு. உதாரணத்திற்கு பிற நிர்வாகிகள் போல இவங்களும் தமிழக வெற்றி கழகத்திலேயோ அல்லது திராவிட கட்சியிலோ இணைந்துடுவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. இந்த சந்தேகங்கள் எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த ஒரு நேர்காணல் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நேர்காணல் பார்த்தீங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.